ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த முடி கொட்டுற பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குங்க. அதுக்கான சொல்யூஷனை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அது வேறு ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க ஒரே ஒரு பொருள்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, அது எல்லார் வீட்லேயும் இருக்கிற இந்த சின்ன வெங்காயம் தாங்க. ஹேர் லாஸுக்கு இந்த சின்ன வெங்காயம் மாதிரி ஒரு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு சுத்தமாகவே முடியலன்னா கூட இந்த சின்ன வெங்காயத்தை அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை எடுத்து நான் இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன். இதை அரைக்கும் போது நீங்கள் தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நல்லா அரைச்சிரும். தேவைப்பட்டால் லைட்டாக வேணால் தண்ணி விட்டுக்கோங்க. இது முடி கொட்டுறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேண்ட்ரஃப்க்குமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வாங்க இப்போ இதை அப்ளை பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணும்போது லைட்டாக கண் எரிய தான் செய்யும். நல்லா முடியோட வேர்க்காலெல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உள்ளேலாம் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இது வந்து நல்லா உடம்புக்கு குளிர்ச்சி, நம்ம டேரெக்டாக வெங்காயத்தை அப்ளை பண்ணுறதுனால. அதனால் இப்போ உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா அப்படியே அப்ளை பண்ணுங்கள். ஒவ்வொரு இடமா தேய்ச்சி அப்ளை பண்ணுங்கள். வாரம் வாரம் இதை செய்ய முடியலன்னா கூட மாதத்தில் 2 தடவை மட்டும் கூட இதை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு டைம் இருக்காது. வீட்டில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. அதனால ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண பிறகு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற சீகக்காயோ இல்லை ஷாம்புவோ எது வேணால் போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா அந்த வெங்காய ஸ்மெல் லைட்டாக இருக்க தாங்க செய்யும். பிஃபோர் டெலிவரி, ஆஃப்டர் டெலிவரி நான் இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷமாக. நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்குது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான், தேய்ச்சி அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.